நீ கோவிந்த போட்டி அழகான வேலையில அந்த வேலையில வந்திருக்கு யார் தாயே? நீ வந்திருக்கிறது யாரும்மா? முத்துமாரி. முத்துமாரின்னு சொன்னபோது ரொம்ப சந்தோஷம். உனக்கும் உன்னுடைய அக்கத்தங்க 5 2 7 பேருக்கும் இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து ஏழை பிரார்த்தனை 7 வருஷம், 10 பிரார்த்தனை 18 வருஷம், மத்த பிரார்த்தனையை வருடம் ஒரு நாளையில இந்த தாயகப்பட்ட கங்கை அம்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த குழு படைக்கிறாங்க. சந்தோஷமா தாயி? இந்த கிராமத்தையும் இந்த கிராமத்து மக்களையும் எந்த ஒரு குறையில்லாதபடிக்கு சந்தோஷமா வச்சிருப்பியா?
சும்மா ஆடுவாங்க.
சரியம்மா, சந்தோஷம் தானே? அழகு வாங்கிக்கிறியா தாயே? சரியம்மா, அப்படியே ஒரு புறமா இரு, நான் உன்னை கூப்பிட்டு அழகு போறேன். அப்படியே ஒரு புறமா. ஏம்மா நீ யாரம்மா? முத்தாளம்மா வந்தவங்க.
கத்தினே.
நான் என்ன சொல்றேன், அம்மா வந்து அழகா என்னாருன்னு சொன்னாதான் அதுக்கேத்த மாதிரி நம்மளால பாட்டு பாட முடியும். வரும்போது அழகா கோவிந்தனை கூப்பிட்டு, எப்பா நான் என்ன வந்திருக்கேன்டா, எனக்கு தேவையான ஆனந்த போடு அப்படின்னு சொன்னா நான்
யாரம்மா?
இந்த கோவிந்த போட்டு வந்திருக்கிறது யார் தாயே? முத்தாளம்மா. முத்து கல்யாணி 1000 முத்திரையில ஆணி முத்த கண்டெடுத்த இந்த முத்தாளம்மா வந்திருக்காங்க.
ஆமாம்.
ஏமா உனக்கும் இந்த தாயகப்பட்ட இந்த கிராமத்துல முடியப்பட்ட தெய்வத்துக்கு சேர்ந்த சந்தோஷமா? மா செய்யக்கூடிய பூஜை சந்தோஷமா தாயே? மா அதே போல நீ எப்படி சந்தோஷமா இருக்கிறியோ அதே போல இந்த கிராமத்தையும் இந்த கிராமத்தில் உள்ள மக்களையும் எந்த ஒரு குறையில்லாதபடிக்கு மழை போல வந்த பனி போல ஆச்சு இந்த மக்களை எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருப்பியா தாயே?
ஆமா.
மக்களை எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருப்பியா தாயே? அம்மா சொல்லு அம்மா. சைலன்ஸ். இந்த ஊருக்கு பெரிய 3 கண்டம் இருந்து. சரி அம்மா.
இந்த விழாவே நடக்குமா?
நடக்காதா?
நடக்கும். மன வருத்தத்தில் இருந்தாங்களா?
இருந்தாங்க. அது எல்லாம் முடிஞ்சுதாயம்மா? நிவர்த்தி ஆயிடுச்சா?
இந்த கங்கை அம்மா உண்மையானவா இல்லை பொய்யானவளா?
ஆ ஆ ஆ ஆ
அப்படியே அப்படியே வச்சாத.
நடக்கும்போது இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்குது.
ஆ ஆ ஆ
இருக்கிறது உண்மையா பொய்யா போடா சொல்றேன்.
ஏம்மா போடு. சைலண்டா இருக்க, முக்கியமான விஷயமா. அம்மா சொல்லு, அம்மா சொல்லு. நல்லா எல்லாரும் நல்லா கவனமா கேளுங்க. சொல்லு அம்மா.
3 பேர் கனவுல போனாடா.
3 பேர் கனவுல போயிட்டு ஆ
அம்மா
தேர் திருவிழா சிறப்பாக நடக்கணும்.
ஆ
இல்ல அந்த ஏற்கனவே ஒருத்தர் கூழ் மேல உட்காந்து யாரும் நம்பல.
ஆ ஆ ஆமா அம்மா, ஆமா. ஆ ஆ
சொல்ற சொல்லு பல்லு இருந்தா சொல்லு பழிக்க.
ஆமா தெரியும்மா, தெரியும்.
பல்லு இல்லை சொல்லு இல்லை.
அதனால இந்த ஊருக்கு வர ஆபத்தை நான் விலக்கி தரேன்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு சிறப்பா எல்லாரும் சேர்ந்து இந்த கூழ் வாசனை நடத்துவாங்க.
ம் ஆ ஆ
ஆனா எனக்கு ஒரு சத்திய வாக்கு வாங்கினாடா.
ம்
இந்த கங்காதேவி ஊர் அறிய
ஆ ஆ
என்ன கற்பூரம் வைக்கிறது வந்து அமைஞ்சு போய் அமைஞ்சு போய்
மக்களும் காத்திருக்கும் போது
ஆ
ஏகாதசி
ஒரு அறியாத பாலகம்
அறியாத ஒரு சின்னஞ்சிறு பாலகம் மேல வா அப்படின்னு சொல்லிட்டு உங்க அம்மா சத்தியம் வாங்கினாங்க. ஏன்னா தம்பி இந்த முத்தாளம்மா கிட்ட போய் கங்கை அம்மா சத்தியம் வாங்கியிருக்காங்க. ஏன்னா நான் வந்துட்டு இவ்வளவு நாளா இருந்தேன், என்னை வந்து நம்ப மாட்டாங்க, என்ன வந்து நம்ப மாட்டாங்க. இருந்தாலும் அது வந்து ஏதோ கண்ணுல இருக்குது. அதனால வேண்டி இந்த முத்தாளம்மா கிட்ட போயிட்டு அம்மா சொல்லியிருக்கிறாங்க, அம்மா என் தங்கம் இருப்பது உண்மை, ஆனா சத்தியமா நீ இந்த நான் வந்து ஒரு
அதாவது ஒருத்தர் கண்ணு கேட்குற பிள்ளைங்க
ஒரு சின்னஞ்சிறு பிள்ளை மேல நான் மாறி வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே
அதே மாதிரி வந்துட்டாங்கடா நைட்டு.
போடா சொல்றேன்.
ஏம்மா போடு மாமா. அதே போல அந்த சின்னஞ்சிறு பிள்ளை மேல வந்திருக்குது உண்மைதானா தாயே?
போயிட்டு பெரிய
அதே போல அம்மா
அந்த ஆலயத்துக்கு நான் வரல.
யாரும் வரல, தாயாகப்பட்டவங்க அந்த இடத்துல வரல. அந்த பிள்ளை மேல அம்மாவை அனுப்பிச்சிட்டு அம்மா காலையில வரலாம், நம்ம கங்கை கரைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அம்மா, அந்த பிள்ளை மேல
கேட்டுக்கா.